அதனால் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது. இதை நீங்கள் தான் ஏதாவது எங்கள் குறைய நீங்கள் தீர்க்க சொல்லி நீங்கள் தமிழக அரசுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும்.
அன்னைக்கு நைட்டில் வந்து திங்கட்கிழமை நைட்லேயே வெள்ளம் அதிகமாக வந்ததுனால எங்களை யாரும் வண்டியிலையோ எதுலையோ கூட்டி கொண்டு போகல. நாங்களாக கிராமத்துலேருந்து கரையேறி ஆத்தூரில் ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் தங்கியிருந்தோம். அவங்களும் எங்களை சரியாக கவனிக்காத அளவில் தான் இருந்தாங்க. ஆமாம்,
தண்ணி வர நேரத்தில் என்னன்னா கரண்டையும் கட் பண்ணிட்டாங்க, செல்போனும் கிடையாது, யாரையுமே நாங்கள் கான்டாக்ட் பண்ண முடியல. எந்த ஒரு இதுவுமே வந்து எங்களுக்கு இது தொடர்பு கொள்ள முடியல. நாங்களாக தன்னால் தான் நாங்கள் எங்களை காப்பாற்றிக்காக தான் எங்கள் விவசாயம் மூலம் பரவாயில்ல, நாங்கள் காப்பாற்றிக்காக எங்கள் உயிரை காப்பாற்றி எங்கள் சின்ன பிள்ளைகளை கொண்டு நாங்கள் நேராக ஆத்திரத்தில் ஒரு அதனால் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது. இதை நீங்கள் தான் ஏதாவது எங்கள் குறைய நீங்கள் தீர்க்க சொல்லி நீங்கள் தமிழக அரசுக்கு ஒரு இது இருக்கட்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களை யாரும் காப்பாற்றவில்லை, நாங்களே தான் எங்களை காப்பாற்றியுள்ளோம், எங்கள் வாழைத்தோப்பை நீங்களே பாருங்கள் என்று திமுகவை சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வெளுத்த மக்களின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. கடலில் ஏற்பட்ட வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தின் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. அதனால் திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்தது. மழை நின்றும் பெரும்பாலான பகுதிகளில் மழை நீர் வடியவே இல்லை. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் வாழைத்தோப்பு அழிந்துள்ளது என்று அந்த பகுதி விவசாயிகள் கண்ணீர் மல்க கூறியுள்ளனர். வெள்ளம் வரும் என்று எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கவில்லை. எங்கள் குழந்தைகளின் உயிர்களை காப்பாற்றுவோமா இல்லை விவசாய நிலங்களை காப்பாற்றுவோமா என்று உரிமையுடன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள் அந்த பகுதி விவசாயிகள். மேலும் சன் நியூஸ் தொலைக்காட்சி சேனலில் தான் திமுகவை அந்த பகுதி மக்கள் விமர்சித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.